ஒரு 18லேருந்து 20 லட்சம் பணம் இருக்குது. நல்ல ஒரு லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதுவும் சென்னை லொக்கேஷனில், ப்ளஸ் லேண்டோட வேல்யூவும் இயர்லி அப்ரிஷியேட் ஆகணும் அப்படின்னு நினச்சி ஒரு பெஸ்ட்டான லொக்கேஷனில் தேடுறீங்கன்னா நான் சொல்கிற இந்த லொக்கேஷன் லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். இந்த லேஅவுட் டீட்டெயில்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஹலோ மக்களே, welcome to Arwinsites. சென்னையில் பெஸ்ட்டான ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸை கண்டினியூஸாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லேண்ட் சர்ச் பண்ணுற உங்கள் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பிளாட் லொக்கேஷனுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மறைமலை நகர் ஃபோர்ட் கம்பெனிக்கு ஆப்போசிட் சைட் ரோடில் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா லேஅவுட்டை ரீச் பண்ணிடலாம். Elite City present Bangaru Amma Nagar, இதான் லேஅவுட்டு. நெக்ஸ்ட் ரூட் பார்த்தீங்கன்னா எஸ்பி கோயில் டு ஒரக்கடம் போகிற 6 வே பைபாஸ் ரோடில் வந்தீங்கன்னா ஜி ஸ்கொயர் லேஅவுட்ஸ் வரும். அதுக்கு ஆப்போசிட் சைட் ரோடில் 1 கிலோமீட்டரில் எக்ஸாக்டாக நம்ம லேஅவுட் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இப்போ இருக்க சென்னை லொக்கேஷன் சரௌண்டிங்கில் ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் வீடு கட்டிட்டு இருக்கணும் அப்படின்னு நினச்ச ஒரு லொக்கேஷன் பார்க்குறீங்கன்னா இந்த பிளாட்டை உங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகும். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் லிமிட்டட் பிளாட்ஸ் தான் இருக்குது. பெஸ்ட்டான என்விரான்மெண்டலில் பீஸ்ஃபுல்லான சரௌண்டிங்ஸில் அமைஞ்சிருக்க லேஅவுட்டு. ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்குறப்பவே ஆன்ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணி சைட் விசிட் பண்ணி உங்கள் புக்கிங்ஸை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டு இருக்க பிளாட்ஸ் எல்லாம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 30 பிளாட்ஸோட லான்ச் பண்ணியிருக்காங்க. 750 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து அப் டு ஒரு கிரவுண்ட் வரைக்கும் இங்கே அவைலபிள் இருக்குது. All side facing, corner plots எல்லாமே கரண்ட்டாக உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. பிளாட்ஸோட ஸ்ட்ரக்சர்னு பார்த்தீங்கன்னா எல்லா பிளாட்டுமே நீட்டாக கோர்ஸ் இல்லாமல் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா வைடாக 25 ஃபீட் 30 ஃபீட்டோட தான் ஃப்ரண்டேஜ் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சைட்டுக்கான அம்யூனிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட் சுற்றிலும் உங்களுக்கு வந்து காம்பவுண்ட் வால் எடுத்து கேட்டட் கம்யூனிட்டியாக போட்டிருக்காங்க. 30 ஃபீட்க்கு பிளாக் டாப் ரோட்ஸ் வந்து ஃபுல்லாக போட்டிருக்காங்க. சைட் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்ஸுமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ட்ரைனேஜும் உங்களுக்கு பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல போர்ட்டபிள் வாட்டராகவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த லொக்கேஷன் பிளாட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் ஹை லெவலில் போயிட்டு இருக்கு. நல்லா அப்ரிஷியேட் ஆகிட்டு இருக்க லொக்கேஷன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பி கோயில் லொக்கேஷன் பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அப்புறம் நல்ல டெவலப்மெண்ட்ஸ் இருக்கு. 6 வே பைபாஸ் ரோட் கனெக்டிவிட்டி உங்களுக்கு இருக்கனால பெஸ்ட்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸும் உங்களுக்கு இருக்கு. ஸோ ரேட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரீசன்ஸ்னால ஹை லெவலில் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நல்ல இன்வெஸ்ட்மெண்டல் ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். So compare to other layout price நம்ம Elite City உங்களுக்கு பெஸ்ட்டான ரீசனபிள் ப்ரைஸ்லேயே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. 18லேருந்து 20 லட்சத்துக்குள்ள ஒரு பட்ஜெட் ப்ரைஸ்ல பிளாட்ஸ் பார்க்குறீங்கனாலும் கண்டிப்பாக நீங்கள் இந்த லொகேஷன் லேஅவுட்டை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். Bank loan up to 90% வரைக்கும் கம்பெனி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏபிஎஃப் டைப் இருக்கனால வித்தின் 15 டேஸ்லேயே மேஜர் பேங்க்ஸில் லோன் ப்ராசஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் அப்ரூவல்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு DTCP and RERA approved layout plot இது. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு 100% லீகல் கிளியரன்ஸாக இருக்கும். பிளாட்டை ப்ரீ புக் பண்ணிட்டு டாக்குமெண்ட்ஸ் உங்கள் சைட் லீகல் செக் பண்ணிட்டு ஃபர்தர் ப்ரொசீடிங்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளாட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெடி டு கன்ஸ்ட்ரக்ஷன் தான். நீங்கள் இன்னைக்கு ரெஜிஸ்டர் பண்ணி நாளைக்கே வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த லேஅவுட்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2100 per square feet வந்து கோட் பண்ணியிருக்காங்க. பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. லிமிட்டட் பிளாட்ஸ், பெட்டரான லொகேஷன், பெஸ்ட்டான ப்ரைஸில் வேற உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இந்த லொகேஷன் பிளாட்ஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா ஆன்ஸ்க்ரீன் நம்பருக்கு உடனே காண்டாக்ட் பண்ணி சைட்டை வந்து விசிட் பண்ணி உங்கள் ப்ரிஃபர் பிளாட்டை சூஸ் பண்ணி உடனே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த லொகேஷனுக்கு பெஸ்ட்டான கனெக்டிவிட்டி இருக்குது. ப்ளஸ் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா SRM university 8.7 கிலோமீட்டரில் லொக்கேட் ஆயிருக்கு. Mahindra world school 3 kilometre, Vidya Mandir school 5 kilometre, Sivananda Rajaram senior secondary school 6 kilometre, Kalaimagal கல்வி நிலையம் 1.5 கிலோமீட்டரில் லொக்கேட் ஆயிருக்கு. 6 வே பைபாஸ் ரோட் கனெக்டிவிட்டிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. நல்ல வியூவோட ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்டலில் அமைஞ்சிருக்க லொக்கேஷன். பிளாட்ஸும் உங்களுக்கு நீட்டாக சூப்பராக டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ரெசிடென்ஷியல்னு பார்த்தீங்கனாலும் நீங்கள் வீடு கட்டி உடனே மூவ் ஆகிக்கலாம். நீங்கள் பிளாட் வாங்கி உடனே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணனாலும் நம்ம சைட்லேருந்தே உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் 3 மந்த்ஸ்லேயே வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்டல் ப்ராப்பர்ட்டியாகவும் இந்த பிளாட்டை சூஸ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு நல்ல ஸ்கோப் தான். ஃபியூச்சர் அப்ரிசியேஷன் உங்களுக்கு ஹை லெவலில் இருக்கும். ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்டல் ப்ராப்பர்ட்டியாக பட்ஜெட் ப்ரைஸில் ஒரு லொக்கேஷன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளாட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஆன்ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டவுட்ஸ் அண்ட் கொரீஸை கேளுங்க, கிளியர் பண்ணுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸ்லேயே ஃபைனல் பண்ணி கொடுப்பாங்க. இது போல் இன்னும் பல ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸை பார்க்க நம்ம அரவிந்த் சைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லேண்ட் சர்ச் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக்கும் பண்ணிவிடுங்க. Thank you.